அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ UMMUHABIBA. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சென்னை நடுநிலை பள்ளி, செட்டியார் அகரம். நான் வந்து மனிதனும் காற்றும் என்ற தலைப்பில் வந்து சயின்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த உலகத்தில் காற்று இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. அந்த காற்றோட பயன்களை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் சில பயன்களை மட்டும் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற தாவரங்களுக்கும் வ மனிதர்களுக்கும் எல்லாத்துக்குமே காற்று இருந்தால் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். அதுக்கப்புறமா நம்ம வ இருசக்கர வாகனங்கள் நான் இந்த மாதிரி வா வண்டிலாம் ஓட்டுறப்ப இதில் கா டயர்ஸ்லாம் இருக்குதுல்ல, அதில் வந்து அழுத்தப்பட்ட காற்று இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ஆழ்கடலில் நீச்சல் அடிக்கிறவங்களுக்கும் மலை மேலே ஏறுறவங்களுக்கும் காற்று ரொம்ப அவசியம். அதனால தான் அவங்க ஆக்சிஜன் சிலிண்டர் பின்னாடி கட்டிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா நம்ம பூமி மேலே அட்மாஸ்பியர்னு ஒரு லேயர் இருக்குது. அது அந்த சன்னோட அல்ட்ரா வயலட் லேயர் அட்மாஸ்பியர் லேயருக்கு மேலே வந்து ஓசோன் லேயர்னு ஒரு லேயர் இருக்குது. அதுதான் சன்னோட அல்ட்ரா வயலட் லேயர்ஸை வந்து அப்படியே நம்ம பூமிக்கு விடாமல் கொஞ்சமாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் பூமிக்கு விடுது. அதுக்கப்புறமா பூக்களுடைய மகரந்த சேர்க்கைக்கும் ரொம்ப முக்கியமானது காற்று தான். அதுக்கப்புறமா நம்ம உலகத்தில் நிறைய விண்மில்ஸ் வச்சுருந்தோன்னா அதில் அது காற்றுனால சுற்றுறதுனால நம்மளுக்கு அதுலேருந்து மின்சாரமும் கிடைக்குது. இந்த மாதிரி இவ்வளோ பயன்கள் இருந்தும் நம்ம காற்றை என்ன தெரியுமா பண்ணுறோம்? நான் ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற புகை, அதுக்கப்புறமா நிறைய ஃபேக்ட்ரி ஓ இருக்கிறதுனால. ஆனால் நம்ம ஃபேக்ட்ரி நம்மளுக்கு ரொம்ப தேவை. இந்தியாவோட வளர்ச்சிக்கு வந்து நம்மளுக்கு ஃபேக்ட்ரி இருந்தால் மட்டும்தான் இந்தியா வந்து வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறமா நம்ம வண்டிகள்லாம் ஓட்டுறதுனாலையும் வ பொல்யூஷன் அதிகமாகும். அதுக்கப்புறமா குப்பைகள் எல்லாம் நம்ம எரிச்சு பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம எரிக்கிறதுனாலையும் நம்மளுக்கு நிறையா பொல்யூஷன் ஆகுது, ஏர் பொல்யூஷன். அது வந்து நம்மளோட ஓசோன் லேயரில் இந்த ஏர்ஸ் எல்லாம் போய் அது என்ன பண்ணுதுன்னா ஓசோன் லேயர் திக்னஸாக இருக்கும். அந்த இந்த காற்றெல்லாம் போய் போய் அந்த ஓசோன் லேயரே மெலிசு பண்ணிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணாத பண்ணாமல் ரொம்ப நாள் இருக்கணும்னா அதுக்கு தான் இந்த மாதிரி ஏர் பியூரிஃபையர்னு ஒன்று இருக்குது. ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற காற்றை நம்ம அப்படியே அட்மாஸ்பியரில் விடாமல் இந்த மாதிரி ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற காற்றை எக்ஸாஸ்டர் ஃபேன் மூலயமா இப்படி அம் இந்த பைப் வழியாக அமிச்சு அதுக்கப்புறமா இங்கே பொ பொ இதோ இங்கே எக்ஸாஸ்டர் ஃபேனை ஆன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு காற்று அந்த வழியாக போகும். அந்த வழியாக போய் இந்த பைப் வழியாக அப்படியே போயிட்டு இங்கே ஸ்பாஞ்சஸ்லாம் இருக்கும். அந்த ஸ்பாஞ்சஸில் அந்த கார்பன் இந்த பைப் வழியாக வர கார்பன் எல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கும். ஆனாலுமே கொஞ்சம் அதில் கார்பன் இருக்கிறத இந்த ஹோல் வழியாக விட்டு, இதுதான் க்ரீன் ஹவுஸ். இங்கே வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். பிளான்ட்ஸுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண நம்மளுக்கு தேவை, அதுக்கு தேவையானது வந்து கார்பன்.
அதனால அந்த கார்பனெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு அதை வெளியே விடும் போது சுத்தமான பியூரிஃபை ஏராக அது நம்மளுக்கு வெளியே விடுது. இந்த மாதிரி நம்ம ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏர் பியூரிஃபையர் வச்சோன்னா நம்மளுக்கும் நல்ல காற்று கிடைக்கும், மிச்சம் எல்லா உயிரினங்களுக்கும் நல்ல காற்று கிடைக்கும். அதுக்கப்புறமா அட்மாஸ்பியரும் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா மனிதனும் காற்றும் என்றைக்குமே ஒரு நண்பனாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.